Tamil cinema வில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் தளபதி விஜய் தன்னுடைய கடைசி படம்தான் ஜனநாயகம் என அறிவித்து விட்டார். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வரும் இந்த படத்தின் படம் பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதே சமயம் விஜய் தற்போது கட்சி தொடங்கிவிட்ட நிலையில் அது தொடர்பான பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றார். தற்போது விஜய் கட்சி தொடங்கி முதலாம் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு தொடங்குவதையொட்டி அதன் தொடக்க விழா மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் உள்ள தனியார் ஓட்டலில் நேற்றைய காலை 10 மணியளவில் தொடங்கப்பட்டு முடிந்திருக்கிறது. இரண்டாண்டு தொடக்க விழாவையொட்டி தவெக தலைவர் விஜய் சிறப்புரை நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த நிலையில் பாஜகவிலிருந்து விலகிய ரஞ்சனா நாச்சியார் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் தவெகவில் இணைய உள்ளதாக கூட தகவல் ஒன்று கசிந்திருக்கின்றது.